Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்தளை பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு சூப்பரான பவுடரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஒரு பவுடர் இருந்துச்சுனாவே போதும், சூப்பராகவே வந்து பித்தளை பாத்திரத்தை ரொம்ப பள பள பளன்னு கழுவி எடுத்துடலாம். இந்த வீடியோ ரொம்ப நாளாக நான் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன். ஏன்னா அவ்வளோ ஒரு மேஜிக் பவுடராக தாங்க இது இருக்குது. இந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம பீத்தாம்பரி பவுடர்லாம் வாங்கி கடையில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் கூட கையெல்லாம் கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு மாதிரி ஆயிடும். ஆனால் இந்த மாதிரி ஹோம்மேடு பீத்தாம்பரி பவுடர் யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இந்த ஜாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கோதுமை மாவு வந்து எல்லாமே மெஷர்மெண்ட்டு கரெக்டாக போடணும். கோதுமை மாவு ஒரு கப்பு நான் எடுத்துக்கிறேன். இந்த மெஷர் இதில் வந்து இந்த ஜாரில் வந்து போட்டுக்குங்க. இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, நம்ம எந்த அரிசி மாவு இந்த இடியாப்பத்தெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு. நான் வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கல் உப்பை தான் இதில் ஆட் பண்ண போகிறேன். கல் உப்பு வந்து கால் கப்பு எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து சிட்ரிக் லெமன் சால்ட்டு, இது பேர் வந்து சிட்ரிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இதுவுமே வந்து நான் கால் கப்பு தான் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற சபீனா இருக்கு இல்லைங்களா, அந்த சபீனா வந்து இது வந்து ஒரு அரை கப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து இந்த துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற சர்ஃபு பவுடர், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோப் பவுடர், இதுவுமே வந்து கால் கப்பு சேர்த்துக்குங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போ சோடா, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, குக்கிங்க்கெலாம் யூஸ் பண்ணுற ஆப்போ சோடா, இது எல்லாமே வந்து இதோட சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சமாக பெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு லிக்விட் கலர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த லிக்விட் கலரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அதாவது ரோஸ் மில்க் எசன்ஸ் அப்படி இருந்துச்சுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஃபுட் கலர் வந்து பிங்க் கலரில் இருக்கிற மாதிரி அந்த கலர் பிங்க்குக்கு தான் இது யூஸ் பண்ணுறோம். இல்லை வேண்டாம் அப்படின்னா கூட அப்படியே கூட இந்த பவுடரை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பவுடரை வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இந்த மிக்சர் ஜார்லேருந்து நல்லா நைஸாக இந்த பவுடரை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்ல கடையில் கிடைக்கிற பீத்தாம்பரி பவுட்ரு மாதிரியே இருக்குது. உங்களுக்கு கலர் தெரியுதா என்னன்னு தெரியல, ரொம்ப பிங்க்கு கலரில் அது அந்த லிக்விட் கொஞ்சமாக ஊற்றுனாவே போதும், இந்த பிங்க்கு கலர் நல்லா தெரியும். இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு இதை நான் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாத்திரம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா இதில் நீங்கள் மாற்றிக்குங்க. பாருங்கள், என்ன சூப்பராக வந்து பவுடர் அரைச்சி எடுத்தாச்சு.
ரொம்ப அருமையான பீத்தாம்பரி பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இது என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு பாக்ஸில் வந்து ஹேர் டைட்டாக இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து இதை நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் இந்த பவுட்ரு தேவையோ அப்போல்லாம் வந்து பித்தளை பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்பவே ரெடி ஆகிடும். இப்போ இந்த பாக்ஸுக்கு நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் பாருங்கள். இவ்வளோ சூப்பராக வந்து நமக்கு 1 கிலோ பவுட்ரு கிடச்சிருக்கு. இந்த ஒரு பவுடர் நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா மல்டி பர்பஸாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை வச்சு நான் பித்தளை பாத்திரத்தை வந்து என்னோடய பூஜை பாத்திரத்தை எப்படி வாஷ் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக வந்து கிளியர் ஆகுதுன்றதை பார்க்கலாம், க்ளீன் ஆகுதுன்றது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜை பாத்திரம் வந்து இப்படி தான் இருக்குது. எதுவுமே வாஷ் பண்ணலை. பாத்திரம் எல்லாமே வந்து கொஞ்சம் அழுக்காக தான் இருக்கும். அந்த ஒரு பவுடர் போட்டு இது எல்லாமே கிளியராகவே வந்து வாஷ் பண்ணிடலாம். இது செம்பு பாத்திரம். இது பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாம் எப்படி இப்போ கிளியர் ஆகுதுன்றது. ஏன்னா எப்பயுமே என்னுடைய பூஜை பாத்திரமே வந்து க்ளீனாக தான் இருக்கும். இந்த பவுடர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக ஒரு 4-5 பித்தளை பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க இதை வாஷ் பண்ணி காமிக்கலாம். இப்போ வந்து இந்த செம்பு பாத்திரத்தை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வாட்டர் வச்சு இந்த இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மஞ்சள் குங்குமம்லாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே தான் நான் வந்து காமிக்கிறேன். இதில் வந்து நான் எந்த விதமான லெமனோ அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புளி பேஸ்ட்டோ எதுவுமே சேர்க்கலை, புளியும் போடலை. வெறும் இந்த பவுடரை வச்சே நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ க்ளீன் ஆகுதுன்னு பாருங்கள். இது வந்து நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன். இந்த இடம்லாம் பாருங்கள் எவ்வளோ பச்சை கலரில் இருக்குது. எதுவுமே யூஸ் பண்ணலை, புளி யூஸ் பண்ணலை, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெமன் யூஸ் பண்ணலை. இந்த ஒரே ஒரு பவுடர் வச்சியே வந்து இவ்வளோ அழகாக மேஜிக்காக வந்து கழுவி எடுத்துடலாம். எதுக்கு தேவையில்லாமல் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லாமல் கடையில் வாங்கிட்டு அதுக்கு வந்து செலவு பண்ணிட்டு இருக்கிறத விட வீட்லேயே வந்து சூப்பராகவே வந்து இந்த ஹோம்மேடு பீத்தாம்பரி பவுடர் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா எல்லா பூஜை பாத்திரத்தையும் க்ளீனாக கழுவிக்கலாம். அந்த பாருங்க, இந்த பச்சை கலரில் இருந்தது கூட இப்படி தேய்ச்சிங்கனாவே போதும். அதே போல் இதில் எந்த விதமான பாஞ்சு கூட போட்டு நான் தேய்க்கல, கையிலேயே தான் போட்டு தேய்க்கிறேன். உள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே தெரியும், நான் உங்களுக்கு வீடியோலேயே தான் காட்டிகிட்டு இருக்கேன். எதுவுமே பண்ணலை, புளி கிளி எதுவுமே போடலை, அப்படியே தேய்ச்சி காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இப்போ நான் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து நான் வாட்டர் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள் இந்த செம்பு பாத்திரம். இந்த ஒரு பவுடர் இருந்தாவே போதுங்க. நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற பீத்தாம்பரி பவுடர்லாம் வேஸ்ட்டுங்க. நம்ம வீட்டில் கிச்சனில் யூஸ் பண்ணுற இந்த பவுடரில் வச்சு நீங்கள் அழகாக, இது எல்லாமே விலை வந்து 9 ரூபா, 10 ரூபா, 15 ரூபாய் இவ்வளோதாங்க வரும். இந்த லெமன் சோடாலாம் வந்து 13 ரூபா தாங்க. வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, அடியில் பாருங்கள், உள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இன்னும் கூட நான் இன்னும் டீப்பாக தேய்ச்சேன் அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற கருப்பெல்லாம் கூட போயிடும். சும்மா வீடியோக்காக இப்படி காமிக்கிறேன் நான். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக செம்பு பாத்திரத்தை வாஷ் பண்ணிட்டேன். மற்ற பாத்திரத்தையும் உங்களுக்கு நான் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பாத்திரத்தையுமே நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ க்ளீனாக பளபளன்னு ஷைனிங்காக எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த காமாட்சியம்மன் விளக்கெல்லாம் கூட எவ்வளோ வந்து கோல்டு மாதிரி மின்னுது பாருங்கள். இந்த ஒரே ஒரு பவுடர் இருந்துச்சுன்னா போதும், எல்லாத்தையுமே இந்த மாதிரி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது நீங்கள் வீட்டில் ஹோம்மேடு பவுட்ரு அப்படியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பீத்தாம்பரி பவுட்ரு கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுட்டீங்க, வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு பவுடரை வச்சே வந்து பூஜை பாத்திரத்தெல்லாம் வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இன்னொரு பூஜை பாத்திரம் கழுவுற மெத்தடை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன், போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த மெத்தடில் வந்து நிறைய பேர் வந்து மேடம் எனக்கு வந்து பிளாக் ஆகிடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆகிறதுக்கு வந்து சான்ஸே கிடையாது, வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஆகுனவங்க கூட இந்த பவுடரை வச்சு நீங்கள் அழகாக வந்து கையில் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பவுட்ரு வந்து ஒரு மேஜிக் பவுடர்னே சொல்லலாம். அதே போல் வந்து மல்டி பர்பஸ்க்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா இந்த கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது, கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது, அதே போல் வந்து சிங்க் க்ளீன் பண்ண, ஸ்டீல் சிங்க்கெல்லாம் நிறைய பேர் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாகவே இந்த பவுட்ரு ஒன்று போதும், அவ்வளோ க்ளீனாக ஆகிடுங்க. உங்களுடைய இப்போ பூஜை பாத்திரம்லாம் அவ்வளோ க்ளீனாக சூப்பராக பள பள பளன்னு ஜொலிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் வந்து லைக் கொடுங்க. நம்ம சேனல் நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளோட வியூஸ் வந்து போகவே மாட்டுது. லைக் போட்டிங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து நமக்கு வியூஸ் போகும். அதனால் வந்து உங்களுக்கு ஃபீட்பேக் கமெண்ட் எப்படி வந்துச்சு அப்படி எல்லாமே வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொன்னீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுமோ அது மாதிரி நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.